subaskaran வந்து தமிழ் சினிமாவே எடுக்க வேண்டிய ஒரு படம் தான் அந்த ponniyin selvan. அது வந்து யாராலுமே வந்து முடியல. எம்ஜிஆர் தொடங்கி கமல்ஹாசன் வரைக்கும் வந்துட்டாங்க, முடியல. ஆனா அந்த படத்தை எடுத்து முடிச்சவர் தான் மணிரத்னம். அதுக்கு உறுதுணையா இருந்தவர் வந்து subaskaran. அவருடைய அந்த பின்னணி பற்றி சொல்லுங்க சார்.
அருமையான பின்னணி. அதாவது subaskaran ஒரு இலங்கை தமிழர். இந்த இலங்கை தமிழர் அகதியாக எங்க போறாரு? பிரான்ஸ் போய் செட்டில் ஆகிறார். ஒரு பொட்டி கடை வச்சிருக்கார். பொட்டி கடை வைத்திருந்தவருக்கு இப்ப நம்ம ஊர்ல பொட்டி கடைக்காரன் வந்து சிம் கார்டு வாங்கி விற்கிறான்ல, இதே போன்று ஒரு சிம் கார்டை வாங்கி விற்கிறார். வாங்கி விற்பதுல நீங்க இந்த இலங்கை தமிழர்களுடைய மார்க்கெட்டு நிறைய இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து 10 லட்சம் இலங்கை தமிழர் பிரான்ஸ்ல இருக்கான். இவர்கள் எல்லாருமே தன்னுடைய உறவுகளோடு பேச விரும்புறான். அதற்கு நீங்க அங்க தொலைத்தொடர்பு துறை வந்து காஸ்ட்லியா இருக்கு. அப்போ மலிவாக ஒரு தொலைத்தொடர்பு துறை நீங்க இலங்கைக்கு மட்டும் பேசுவதற்கான ஒரு மார்க்கெட்டு, மிகப்பெரிய மார்க்கெட்டு உருவாக்க வேண்டும். இதற்காக என்ன பண்றாரு, இவர் விற்கிற அந்த சிம் கார்டை அந்த கம்பெனியை கூப்பிட்டு சொல்லி எங்களுக்கு ஒரு கன்செஷன் கொடுங்க, எங்க பேசுறதுக்கு, இலங்கைக்கு பேசுவதற்கு. இப்படி ஒரு நிறுவனத்துல கன்செஷன் வாங்கி விற்கக்கூடிய, அதாவது பாரிஸ் நகரத்தினுடைய ஒட்டுமொத்த ஏஜெண்டா மாறுறாரு. அப்படி மாறுகிற பொழுது இவருடைய அந்த சிம் கார்டுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் வருது. அப்படி வந்த பிறகு நாமே ஒரு தொலை தொடர்பு நிறுவனத்தை ஆரம்பித்தால் என்ன, இந்த திட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டதா lyca. பிரான்சில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு யூரோ, பிரான்ஸ் யூரோக்கு வாங்கினால் நீங்க குறைந்தபட்சம் 30 நிமிடம் பேசலாம். எங்க? இலங்கைக்கு.
இலங்கை
இது இந்த சலுகையை lyca நிறுவனம் கொடுக்குது. இதுல பல லட்சக்கணக்கான சந்தாதாரர்களை மிக எளிதாக கிடைக்குது. இதுக்கு நடுவுல அங்க இருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை அதிகாரி என்ன பண்றான், தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை இவரோட பார்ட்னர் சேர்த்து விடுறான். யாரோட? lyca சுபாஸ்கரனோட பார்ட்னர் சேர்த்து விடுறான். ஆனால் இவர் அந்த பங்குதாரரை, பெண் பங்குதாரரை கழட்டி விட்டுட்டு இந்த தொலை தொடர்பு துறையை தானா ஆரம்பிக்கிறார். தானா ஆரம்பித்த பிறகு இவரை அந்த நார்கோட்டிக்ஸ், இந்த நம்ம ஜாபர் சாதிக் நார்கோட்டிக்ஸ் மாதிரி ஒரு பொய் வழக்கில் சிக்க வைக்க ஒரு முயற்சி நடக்குது. யார?
subaskaran.
சுபாஸ்கரனை. அப்ப இதை கேள்விப்பட்ட டிஆர்டி தர்ஷன் சுபாஸ்கரனுடைய கவனத்துக்கே போகாம அதை முறியடிக்கிறார். அப்படி முறியடிக்கலைன்னா சுபாஸ்கரன் ஒரு வரலாறு இல்லாம போயிடும். நீ யாருன்னு தெரியாம, ஏன்னா இவர் வந்து ஒரு முன்னாள் போராளி. இந்த போராளி தர்ஷன், டிஆர்டி தர்ஷன், இப்ப அவர் செய்தியாளராக இருக்கார், பாரிஸில் இருக்கார். இவர் அவரை முறியடிக்கிறார். முறியடித்த பிறகுதான் இவர் இந்த தொலைத்தொடர்பு நிறுவனத்தை மிகப்பெரிய நிறுவனமாக மாற்றுகிறார். மாற்றியதனுடைய விளைவு 10 லட்சம் சந்தாதாரர்களை கொண்ட ஒரு பெரிய நிறுவனமாக lyca உருவாகுது. இதிலிருந்து பிரிந்து போனதான் லிப்ரா. இந்த lyca நிறுவனம் ஏறக்குறைய பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய 4000 கோடி ரூபாய் நம்ம ஊர் காசுக்கு 4000 கோடி ரூபாய் பாக்கியோடு பிரான்சிலிருந்து தப்பி பிரித்தானியா போய் செட்டில் ஆகுது. இன்னைக்கு வழக்கு இருக்கு. எங்க?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல வழக்கு இருக்கு. தேடப்படுகிற சர்வதேச குற்றவாளி subaskaran.
subaskaran.
நான் பல இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்கேன், வழக்கே போட மாட்டேங்கிறேன். என்னை நேரம் கூப்பிட்டு பேசுனாங்க. எனக்கு உதவி வேண்டாயா, 1 லட்சம் பேர் அகதி முகாமில் இன்னும் கிடக்கிறான், நாய்க்குட்டடியில் படுத்து கிடக்கிறான், அவனுக்கு ஏதாவது உதவின்னு சொன்னா ஒருத்தர் அது பின்னாடி இல்லை. உனக்கு என்ன வேணும்? பேசாம இருக்கிறதுக்கு உனக்கு என்ன வேணும்? எனக்கு விலையே இல்லையா, எனக்கு விலையே வேண்டாம். subaskaran நிறுவனத்துல 2 தடவை என்கிட்ட பேசுனாங்க ஹோட்டல்ல வச்சு. அதனால இந்த lyca சுபாஸ்கரை லண்டனுக்கு போய் செட்டில் ஆகுறாரு. லண்டன்ல போய் செட்டில் ஆகி அல்ஜீரியான்னு ஒரு நாடு, அந்த நாட்டோட தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரோடு ஒரு பார்ட்னர் போட்டு ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஒரு 3000 கோடி ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கு பாக்கி. அங்கிருந்து தப்பி லண்டன் வந்து செட்டில் ஆயிடுறாரு. இப்போ அல்ஜீரியாவில் தேடப்படுகிற குற்றவாளி, பிரான்சில் தேடப்படுகிற குற்றவாளி, 2 நாட்டிலையும் வழக்கு நடக்குது. வழக்கு நடக்கல, என் மேல வழக்கு போடு, வழக்கு நடக்குதுன்னு சொல்றேன், நீ தேடப்படுகிற சர்வதேச பொருளாதார குற்றவாளின்னு சொல்றேன். Voice of Tamilan நான் சவாலே விடுறேன். நான் சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மை இல்லைன்னா என் மேல வழக்கு போடு. நான் பல இடங்களை சொல்லிட்டேன், நீ அப்ப குற்றவாளி தானே. அது இதுதான் இப்ப அவருக்கு 4000 4000 8000 கோடி ரூபாய் 2 அரசுகளை ஏமாற்றிய பணம் தான் தமிழ்நாட்டு திரைப்படத்துறையில கள்ளச்சந்தை பணம் தான். எப்படி ஜாபர் சாதிக்கு அமீட்டை கொடுத்தாரு, அதே போலதான் ponniyin selvan. ponniyin selvan படம், ரஜினி படம், எல்லா படத்துக்கு பின்னணியில பிரான்ஸ் அரசாங்கம் ஏமாத்திய பணம், அல்ஜீரியா நாட்டை ஏமாத்திய பணம் தான் இந்த திரைப்படத்துறையில் முதலீடு செய்யப்படுகிறது.
மொத்தமா கருப்பு பணமா
கருப்பு பணம் சொல்ல முடியாது, அதை கொள்ளையடித்த பணம், மோசடி செய்த பணம், ஏமாற்றிய பணம். இதுதான் subaskaran தமிழகத்தில் 500 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் ரஜினி வச்சு படம் எடுக்கிறது.
பொன்னியின் செல்வன் எடுக்கிறது, கலாநிதி மாறன் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு, மணிரத்னம் உட்கார்ந்துருக்காரு. எல்லாம் யாருடைய பணம்? மோசடி பணம். வழக்கு நடந்துட்டு இருக்கு. சுபாஸ்கரன் ஒரு தேடப்படுகிற சர்வதேச பொருளாதார குற்றவாளி.
சார், இப்ப இவருக்கு எப்படி சார் இவ்வளவு பணம் வந்தது? இப்ப சுபாஸ்கரனுக்கு
யாருக்கு? சுபாஸ்கரன் தான் 4000 கோடி இப்ப பிரான்ஸ் அரசாங்கத்தை ஏமாத்தி இருக்காரு. அங்க வழக்கு நடக்குது.
பிரபாகரன் கிட்ட இருந்து காசு
அது மூணாவது, முதல்ல அதுதான், அப்புறம் தான் ரெண்டாவது. அதாவது பிரபாகரன் இருந்து வெளிநாடுகளில் முதலீடு செய்து அந்த பணத்தை ஆயுதம் வாங்குவதற்கு தேவையாக முதலீடு பண்ண சொன்னாரு. பிரபாகரன் கிட்ட பணத்தை வாங்கிட்டு அடுத்த நாள் ராஜபக்சே சேர்ந்துட்டான்.
துரோகம்.
துரோகம். இதுல ஒரு 4000 கோடி வந்துருச்சு. அப்ப எவ்வளவு ஆச்சு? 4000 கோடி, 8000 கோடி, 12,000 கோடி. இப்ப 12,000 கோடியை வைத்துக்கொண்டு நீங்க ஆப்பிரிக்கா கண்ட்ரியில மைன்ஸ் கோல்டு தங்கச் சுரங்கம் வாங்குறான். தங்கச் சுரங்கம் வாங்கி அங்க வெட்டி எடுக்கப்படுகிற தங்கத்தை நீங்க சார்ட்டர்ட் பிளைட்ல துபாய் ஓபன் மார்க்கெட்ல பெரிய தங்க வியாபாரம், கோல்டு ஹவாலா பிசினஸ், இப்படி எல்லாம் சட்டவிரோத பணம் தான். இப்ப லண்டன்ல ஒரு ஒரு 5 கோடி ரூபாய் வேணும்னா இங்க கொடுத்துட்டு அங்க வாங்கிக்கலாம். இது ரிசர்வ் பேங்க் போகாது, எந்த வங்கிக்கும் போகாது. இவரே சட்டவிரோதமா ஒரு ஹவாலா நடத்துறாரு.
பிரபாகரன் திரும்ப எதுவும் பண்ணலையா சார்? இப்ப 4000 கோடி ஏமாத்திட்டாரு.
இல்ல, அதாவது இப்ப பிரான்ஸ் இலங்கையா இருந்தா பிரபாகரன் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து கட்டி போட்டிருப்பாரு. ஒரு வேற ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்குக்குள்ள தலையிட முடியாது. ஒரு பிரிட்டன் குடியுரிமை பெற்றவரை நீங்க அங்க போய் சட்ட ரீதியா தான் வழக்கு போடணுமே தவிர இது இந்த பணம் சட்ட ரீதியான பணமா?
இல்ல.
அப்ப அது ஒண்ணும் பண்ண முடியல. பதில் சொல்லியே ஆகணும் சுபாஸ்கரை. நீங்க அல்ஜீரியா நாட்டுக்கு பதில் சொல்லணும், பிரான்ஸ் நாட்டுக்கு பதில் சொல்லணும், ஈழத்தமிழருக்கு பதில் சொல்லணும். இப்படி ஒரு மிகப்பெரிய பொருளாதார குற்றவாளி சுபாஸ்கரன்.
இப்ப அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு சார் இருக்கும்?
இப்போ ஒரு 1 லட்சம் கோடி இருக்கு.
1 லட்சம் கோடி.
இப்படி 12,000 கோடி ரூபாய் லீகலா ஏமாத்தி இருக்காரு. 10 மடங்கு அது பெருசா இருக்கும். 10 மடங்கு பெருசா இருக்கும்.
பெருசா
lyca செல்போன் கம்பெனி அவருது. ஆப்பிரிக்காவில் கோல்டு மைன்ஸ் வச்சிருக்காரு, சார்ட்டர் பிளைட் வச்சிருக்காரு. 12,000 கோடி வந்துன்னா 12,000 கோடி பல 12,000 கோடி சம்பாதிக்கும்ல. இவர்கிட்ட இருந்து திருடிட்டு போனவன் தான் லிப்ரா. மவுண்ட் ரோட்ல அந்த செட்டிநாடு டவருக்கு மேல லைக்கான்னு போட்டு இருக்கா. இங்க திருடிட்டு போனவன் லிப்ரான் எங்க வச்சிருக்கான்? தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் ஏற்ற மாதிரி லிப்ரான் இருக்கா? இவர் அங்க ஆட்டையை போட்டவர், இவர் இங்க அவங்ககிட்ட ஆட்டையை போட்டவர். ரெண்டு பேரும் எத்தனாயிரம் கோடி?
லட்சம்.
பலாயிரம் கோடி.
ஆஸ்பத்திரியே இருக்கு, lyca ஆஸ்பத்திரி, லிபரா ஆஸ்பத்திரியே இருக்கு. அப்போ இவர்கள் எல்லாமே மோசடி பணம் தான். இங்க திரைப்படத்துறையில 500 கோடி 1000 கோடி ரஜினி வச்சு படம் எடுக்கிறது எல்லாமே சர்வதேச குற்றவாளிகளுடைய கையில புழங்குற பணம் தான்.
சரி, இப்போ அதே மாதிரி தமிழ் சினிமால வந்து முதல் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு வராரு. இப்போ அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது வந்து சுபாஸ்கரன், அதை நடிச்சது வந்து விஜய் சார், கத்தி அந்த படம். இப்ப இவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்? இப்ப அதே மாதிரி அவர் பையனை வச்சு ஒரு படம் வந்து இப்போ எடுக்கிறாங்க, அந்த படத்தையும் சுபாஸ்கரன் தான் தயாரிக்கிறாரு. இப்ப அந்த டைம்ல வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து தெரிவிச்சாங்க, கத்தி படம் இவர் எப்படி சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அமைதியாயிடுச்சு அந்த பிரச்சனையை.
இல்ல, கத்தி படமே வந்து ராஜபக்சேவுடைய பணம் தான், ராஜபக்சேவுடைய பணம் தான். சீமா இல்ல காசு கட்டிங் வாங்கிட்டார், காசு வாங்கிட்டார். என்னக்கன்னா நீங்க அந்த படத்தினுடைய இயக்குனர்
முருகதாஸ் முருகதாஸ்
முருகதாசன் நாடாரு, சீமானு நாடாரு, நாடாரு நாடாரும் ஒன்னாயிட்டாங்க. அதுல அந்த பணம் முழுக்க முழுக்க ராஜபக்சேனுடைய பணம் தான். தமிழ்நாட்டில் பெரிய எதிர்ப்பு வந்தது. அந்த எதிர்ப்பை நீங்க அமைதிப்படுத்தியவர் யாரு? ஏன்னா புலிகளுக்கான ஆளுன்னு சீமான் அறியப்பட்டவர், அவரே ஆப்பாயிட்டார். அதனால எல்லாம் ஆப்பாயிட்டாங்க. இந்த படம் முழுக்க ராஜபக்சேவுடைய பணம், 500 கோடி ரூபாய் அதுல வியாபாரம். அதுதான் சுபாஸ்கரனுக்கு முதல் என்ட்ரியே தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிக்கும். இப்ப இந்த வியாபாரத்தை பாதுகாக்கணும், தன்னை பாதுகாக்கணும். GK மணியினுடைய தமிழ் குமரன் தான் அந்த lyca நிறுவனத்துக்கு CEO. Ramadoss கட்சியில உள்ள GK மணி தான் ஒரு பாதுகாப்பு.
இளைஞரணி செயலாளர் வர்றார்,
அதெல்லாம் ஆமா, அதெல்லாம் சும்மா அந்த நிறுவனத்தினுடைய CEO. ஏன் ஒரு பெரிய பின்னணி, ஒரு சமூகமே இருக்கு. இந்த வன்னியர் சமூகத்தையும் GK மணியும் ராமதாஸையும் தமிழ் குமரனையும் காமிச்சு தனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம் இருக்கு. தன் மீது சன் தொலைக்காட்சியோ இல்லை எந்த தொலைக்காட்சியோ எந்த அரசியல்வாதியோ சீமானோ வைகோவோ தமிழ் தேசிய இயக்கமோ யாருமே என்கிட்ட மோத முடியாது. என்கிட்ட பின்னாடி ஒரு பெரிய படை இருக்கு, பாஸ் இருக்கார்.
படம் இருக்கு.
அதுக்கு தான் GK மணி மக தமிழ் குமரனை அந்த நிறுவனத்துல சிஓவா வச்சிருக்கு. இதெல்லாமே ஒரு வகையான தாதாயிசம் தான். சுபாஸ்கரனை பொறுத்த வரைக்கும் நீங்க பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோசடி செய்து பல துறைகளில் சட்டவிரோதமாக தொழில் செய்கிறாய். இன்னொரு அவருடைய லண்டன் அலுவலகத்துல நிறைய பாகிஸ்தானி வேலை பார்க்குறாங்க, இந்தியாவை உளவு பார்க்கிறார்கள், இப்படிலாம் கூட செய்தி இருக்கு. இதை புலனாய்வு செய்ய வேண்டியது இந்திய புலனாய்வு துறையை தவிர நம்ம அல்ல. அதனால எப்படியோ கூடிய விரைவில் சுபாஸ்கரன் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தேச விரோத செயலுக்கு இவர் உடந்தையாக இருந்தார், பல தகவல்கள் இந்தியாவிலிருந்து திருடப்பட்டதுங்கிற தகவல் கூட வரலாம், எதிர்பார்க்கலாம். ஜாபர் சாதிக் மாதிரி ஒரு பெரிய பூகம்பம் இது மிக விரைவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.